அவன் வந்து கொடூரம்னா சொல்லக்கூடாதுப்பா, அவன் வந்து அரக்கன். மிருகங்களை கூட சொல்லக்கூடாது. ஏன் மிருகங்களுக்கு கூட பசிக்கு தான் வேட்டையாடும். வெளிநாட்டில் வந்து எப்படி உடனே உடனே வந்து தண்டிக்கிறாங்களோ அதே மாதிரி கன்ஃபார்ம் ஆனவங்க உடனே தண்டிச்சுன்னு சொல்கிறேன் நான்.
ம்.
ஒரு பெண் ஆசிரியர் சொல்கிறாங்க, போர்டில் திரும்பி எழுதும் பொழுது என் பின்னாடி இருந்து எந்த அளவுக்கு நான் வந்து காதில் கேட்கக்கூடாதோ அந்த அளவுக்கு வந்து நான் வந்து அந்த வார்த்தைகளை. இப்போ நிறைய முன்னணி நடிகர்கள் வந்து அந்த நடிகர் சங்கத்தை ரிசைன் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல சொல்கிறாங்க.
கூண்டோடு.
அவங்களுக்கு எல்லா விதமான அந்த சினிமா ஃபீல்டில் இருக்கிற எல்லா படத்தில் கட் பண்ணிடணும். இப்போ இந்த பணம் இருக்கிறது தானே நாலு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, இந்த செல்வம் இருக்கிறது தானே ஆணவத்தின் உச்சக்கட்டத்தில் ஆடுறீங்க.
இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் திருநங்கைகளின் முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து பாடுபட்டு வரும் அக்கா சாமுண்டி மலைக்கா அவர்கள். வணக்கங்க, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்.
சமீபத்தில் இந்தியாவே உலுக்கிய ஒரு சம்பவம் வந்து மேற்கு வங்கத்தில் இருக்க கொல்கத்தால பெண் டாக்டர் ஒருத்தர் வந்து ஒரு காமுகன், ஒரு கொடூரன் வந்து கொடூரமாக கற்பழித்து கொலை செஞ்சிருக்கான். அதெல்லாம் பார்த்தீங்களா? அந்த அந்த சம்பவத்தை?
ஆமாம், அதாவது வந்து அவன் வந்து கொடூரம்னா சொல்லக்கூடாதுப்பா, அவன் வந்து அரக்கன். அதாவது மனித மி மிருகங்களை கூட சொல்லக்கூடாது.
ம்.
ஏன் மிருகங்களுக்கு கூட பசிக்கு தான் வேட்டையாடும். புரியுதா உங்களுக்கு?
ம்.
அது பசிக்கு வேட்டையாடிட்டோம். எந்த மிருகமாச்சு காமத்துக்கு இச்சைக்கு அதை ஆசைப்படும் போது வேட்டையாடி இச்சையை பண்ணியிருக்கான், காமம் பண்ணி கிடையாது.
ம்.
காதல், சரி, காதலின் உச்சக்கட்டம் தான் காமம், சரிதான்.
ம்.
அப்போ அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் ஆசையின் மேலே தான் அது வரணுமே தவிர்த்து ஃபோர்ஸ் பண்ணியோ ஜபர்தஸ்தி பண்ணியோ அது படி பிடுங்கும்போது அதில் என்ன சுவை இருக்குது? அப்போ கண்டிப்பாக நீ வந்து மனிதனே கிடையாது. உன்னெல்லாம் இவ்வளோ தூரம் ஏன் உயிரோடு விட்டுருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
உன்னெல்லாம் இந்நேரம் வந்து அந்த இடத்துல சுட்டிருக்கணும். அந்த ஆண் உறுப்பை நானும் தான் சுட்டிருப்பேன். இதே நான் நான் வந்து judge பண்ணி கொடுக்கும்போது இந்நேரம் பேச்சுக்கு அங்கே என்ன அதே இடத்துல வந்து அவனுக்கு மரண தண்டனை கொடுத்துருப்பேன்.
ம்.
ஸோ ஏன்னா இந்த மாதிரி வந்து இருக்கும் பொழுது பல சி நம்ம வந்து இன்றைக்கி தான் இந்த பிரச்சனை பேசுகிறோமா கிடையாது. நம்ம கடந்த காலமாக சில வருஷங்களாகவே இந்த பிரச்சனைகள் சமீப காலத்தில் அதிகமாக எனக்கு புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஏகபோகமாக வந்து இருக்குது. எங்கெங்கே எங்கெங்கே பெண் குழந்தைங்களாம் இப்போல்லாம் வந்து இப்போ இப்போ அதாவது நம்ம எவ்வளோ விஷயத்தை அட்வான்ஸ்லாம் போயிட்டு இருக்கிறோம், எவ்வளோ விஷயம் அட்வான்ஸை நம்ம பார்த்துன்னு இருந்தாலும் கூட இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் நம்ம கூட ஒரு பெண் பிள்ளைக்கு இன்றைக்கி பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இன்றைக்கி வந்திருக்கு. இதை நம்ம எப்படி வந்து பின்காலத்தில் ஹேண்டில் பண்ண போகிறோம், இல்லை இப்போ எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம்? ஒரு பெண் பிள்ளையை நம்ம எப்படி இதோட வந்து காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ இல்லை ஒரு ஒரு மாமனார் வீட்டுக்கோ இல்லை ஒரு வெளிநாட்டுக்கோ இல்லை வெளி பயண பயணத்துக்கோ எப்படி நம்ம அனுப்புவோம்?
ம்.
என் கேள்வி தான். சரி, நம்ம இன்னைக்கு எல்லாம் வாழ்க்கையிலேயே பேசுகிறோம், எல்லாமே வந்து நம்ம வந்து எதிர்த்து போராடணும், நம்ம இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிற எல்லாருமே இன்னைக்கு நம்ம வீட்டு பெண் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
ம்.
இதை எப்படி நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போகிறோம், எப்படி இதை வந்து டேக்கிள் பண்ண போகிறோம்னு தெரியல.
ம்.
நான் சொல்கிறது கரெக்ட் தானேப்பா?
ஆமா. ம்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி அரக்கர்கள், இந்த மாதிரி அசுரர்களை வந்து எப்படி அராப் நாட்டில் வந்து இல்லை வெளிநாட்டில் வந்து எப்படி உடனே உடனே வந்து தண்டிக்கிறாங்களோ அதே மாதிரி கன்ஃபார்ம் ஆனவங்க உடனே தண்டிச்சுன்னு சொல்கிறேன் நான்.
ம்.
சரி, இன்னைக்கு பயம் இல்லாத காரணத்தில் தான் மனசு வந்து பத பதைச்சி மேலே வந்து இன்னும் அந்த ஆணவத்தின் உச்சக்கட்டத்துக்கு வருது.
ம்.
அப்போ அந்த ஆணவத்தின் உச்சக்கட்டத்துக்கு வரும்போது என்ன பண்ணணும்னு தெரியாமல் மனிதன் வந்து மிருகமாக மாறும். கரெக்ட் தானே?
ஆ.
அப்போ அந்த பயத்தை கொண்டு வரணும். இன்றைக்கி எதுலேயுமே பயம் கிடையாது, எல்லாத்துலேயுமே ஓட்டைகள் இருக்குது.
ம்.
இப்படி பண்ணால் இப்படி போயிடலாம், யார் நம்மளை கேட்கறது சொல்லிட்டு அந்த ஒரு இது. அப்பா அம்மாவுக்கு பயம் கிடையாது, ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு பயம் கிடையாது. என்ன நம்ம வந்து எந்த ஒரு தொழில் வேலைக்கு போகிறோம், அந்த வேலையோட வே வேலை நம்மளுக்கு வேலை கொடுக்குற அந்த அவங்களுக்கும் பயம் கிடையாது. பயமே இல்லாமல் வளர்ந்தா இந்த மாதிரி தான் மிருகமாகிடுவாங்க. இன்றைக்கி மிருகங்கள்லாம் மனிதர்கள் மாதிரி செயல்படுத்துங்கோ, மனிதர்கள்லாம் மிருகங்கள் மாதிரி செயல்பட்டால் கடவுள் தான் வெளிச்சம் இது.
ஆமா, நீங்க கூட இப்ப இப்ப பேசும்போது சொன்னீங்க, அந்த டீச்சர் மேல ஸ்டூடெண்ட்டுக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
இதே சம்பவம் பார்த்தீங்கன்னா புனிதமா போற்றக்கூடிய அந்த ஆசிரியர்கள் கூட பள்ளி மாணவிகளை, நம்ம தமிழகத்துல ஒரு சில இடத்துல பள்ளி மாணவிகளை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க.
அதுதான் சொல்ல வரேன்.
ம்.
இதே பார், இதே இப்போ நான் படிக்கிற நான் படிக்கிறப்போலாம் ஸ்கூலில் அப்போ சரி, இல்லை முன் முன்காலத்தில் ஸ்கூல் படிக்கிறப்போலாம் எவ்வளோ ஒரு ஒரு டீச்சர் வரான்னா பயபக்தியோடு ஏஞ்சி நிற்போம். இன்றைக்கி அந்த பக்தி இருக்கா? பயமோ இல்லை பக்தியோ இல்லை. நீங்கள் நம்ப மாட்டீங்க, எவ்வளோ சேனல்ஸில் இப்போ கூட நான் சமீபத்தில் கூட வந்து ஒரு விஜய் டிவியில் வந்து இந்த நீயா நானால வந்து ஒரு ப்ரோக்ராம் பார்த்தேன். மனசு அப்படியே உடஞ்சி போயிடுச்சு. நான் எனக்கு கண்ணில் தண்ணியாக வந்துருச்சு. ஏன்னா நானும் ஸ்கூல் படிச்சிருக்கேன், நானும் காலேஜ் போயிருக்கேன், நானும் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கேட்ரிங் ஹோட்டலில் முடித்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வேலை செஞ்சுருக்கேன்.
ம்.
ஸோ அப்படிலாம் நம்ம வந்து வேலை செஞ்சு எவ்வளோ அடக்கமாக நம்ம வந்து இன்னி வரைக்கும் நம்ம வந்து கடவுள் புண்ணியத்தில் வந்து நம்ம ஒரு நல்ல நிலையில் இருக்கணும்னா அதுக்கு கண்டிப்பாக வந்து பக்தி ரொம்ப முக்கியம். அது யாராக இருந்தாலுமே சரி, புரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்படி இருக்கும் பொழுது அந்த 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 சேனல் அந்த அம்மா பேசுகிறாங்க, நான் வந்து ஒரு ஆசிரியை, ஒரு பெண் ஆசிரியர் சொல்கிறாங்க, நான் ஒரு ஆசிரியை, நான் திரும்பி வந்து கணக்கு ஏதோ அதாவது போர்டில் திரும்பி எழுதும் பொழுது என் பின்னாடி வந்து எந்த அளவுக்கு நான் வந்து காதில் கேட்கக்கூடாதோ அந்த அளவுக்கு வந்து நான் வந்து அந்த வார்த்தைகளை கேட்பேன். எனக்கு அந்த இடத்துல நிற்கிறதுக்கே ரொம்ப வந்து ஒரு இதுவாக இருக்கும் சொல்லிட்டு.
ஆமா.
அப்போது இந்த சைடில் ஒரு பையன் வந்து மொத்தம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதுவாக சார்பாக நான் உங்கள் காலை விழுந்து மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் அப்படியே வந்து விழுந்து எழுந்துவான். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது என்ன தோணுதுன்னா அந்த வளர்ப்பு, அந்த நான் என்ன கேட்டேன்னா இப்போ இருக்கிற பசங்களோட அந்த பெற்றவங்கள தான் நான் சொல்லுவேனே, பெற்றவங்களோட வளர்ப்பு சரியில்லாததான் இன்னைக்கு இவ்வளோ கஷ்டங்கள்.
ம். ம்.
செல்லம் செல்லம் செல்லம், எதுக்கேற்றாலும் செல்லம் கொடுத்து எல்லாத்துலையும் கேட்கறதுப்பெல்லாம் வாங்கி கொடுத்து என்ன கஷ்டம் தெரியாமல் வளர்க்குறாங்க பாருங்கள். அப்போ கஷ்டம் தெரியாமல் வளர்த்த பிள்ளைகள் எல்லாமே இந்த மாதிரி தரித்திரத்தில் தான் நிற்கும்.
ம்.
கஷ்டத்தோடு வளர்க்கணும். ஒரு குழந்தை ஒன்று கேட்கணும், ஏன் வாங்கி தரீங்க, வாங்கி தராதீங்க. அந்த குழந்தைக்கு அதை எப்படி வாங்கணும் கற்றுக் கொடுங்க.
ம். ம்.
கரெக்ட் தானே?
ஆமாம்.
அப்போது வீட்டிலேயே வந்து சின்ன சின்ன பெண் குழந்தையாலும் சரி ஆண் குழந்தை வேலைகள் செய்ய வைங்க. இன்றைக்கெல்லாம் வந்து இல்லை ஒரு சின்ன வேலையை கூட செஞ்சா, ஐயோ என் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் நாங்கள் செல்லம் கொடுத்தே வளர்த்துட்டோம், அவன் இப்படி சாப்பிட்ட தட்டு எடுத்து வைக்க மாட்டான், இப்படி டீ கப்பு அது பெருமையாக சொல்கிறாங்க.
ம்.
அது எவ்வளோ கேவலம்னு தெரியல.
ஆ.
புரியுதா உங்களுக்கு? ஒரு அதாவது நம்ம ஒரு வேலையை செய்கிறோம், நம்ம இன்னைக்கு குளிக்கிறோம், நம்ம துணியை துவைக்க வைக்கணும், அது துவைக்க கற்றுக் கொடுங்க. நம்ம சாப்பிட்ட தட்டை கழுவ கற்றுக் கொடுங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அம்மா வேலை செய்கிறப்போ ஃப்ரீயாக கிட்டோம்னா பெண் பிள்ளைங்க யாராக இருந்தாலும் புக்கெல்லாம் ஓரம் வச்சுட்டு அந்த பெண் பிள்ளைகளுக்கு வெங்காயம் கட் பண்ணுறதுக்கோ தக்காளி கட் பண்ணுறதுக்கோ சின்ன சின்ன வேலைகளை கற்றுக் கொடுங்க. புரியுதா? அந்த மாதிரி கற்றுக் கொடுத்து பக்குவம் அடையணும் ஃபஸ்ட்டு. அந்த பக்குவம் அடைந்த பெண்கள் தான் பின்காலத்தில் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி ஒரு குடும்பத்தை அவங்க லீட் பண்ண முடியும். இன்றைக்கி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஏன்?
ம்.
சின்ன சின்ன சம்பவத்துல சம்பவம் நடந்துடுது, இறந்துடுறாங்க. அப்போது யாருக்கு இது பாதகம்? அந்த பெற்றவங்களுக்கு தானே. இப்போ அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு நியூஸ் தான். ஆனால் அந்த அந்த குழந்தைய இற அந்த இப்போது இதே இந்த டாக்டர் பொண்ணு இறந்தப்போ உலகமே நம்ம வந்து பார்த்து ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுறோம், அவ்வளோதான். ஆனால் அந்த தாயோட நிலைமை யோசிச்சு பாருங்கள்.
ஆ.
அவனுக்கு கல்யாணம் பண்ண போகிற அடுத்த மாதம் கல்யாணம் அந்த பொண்ணுக்கு, அந்த பையனோட கனவை எப்படி சீரழிச்சிருப்பாங்க. அந்த பண் அந்த பையன் இவ இவ வந்து கண்ணை மூடிட்டு போயிட்டா, அந்த பையன் உயிரோடு இருந்தாலும் சாவரைக்கும் அது மரண வலி.
ம். ஆமாம்.
உண்மையா இல்லையா?
ம்.
அப்போது எத்தனை ஒரு கொடூரமான உலகத்தில் நம்ம வாழ்ந்துன்னு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் வந்து பதில் எப்படி நம்ம சொல்ல முடியும்? டிஸ்கிரைப் பண்ண முடியுமா? கண்டிப்பாக கிடையாது.
இப்போ சமீபத்தில் இந்த கேரளாவில் வயநாடு மண் சரிவுக்கு அப்புறம் ஒரு பெரிய பேரதிர்ச்சி என்னன்னா, முன்னணி நடிகர்களே வந்து அங்கே உள்ள நடிகர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததா ஒரு ஹேமா கமிட்டி அறிக்கை மூலம் வெளியே தெரிய வந்திருக்கு.
ம் ஆமாம், பார்த்தேன்.
அதை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா?
நான் நானும் விசாரித்தேன்.
ம்.
இப்போ நிறைய முன்னணி நடிகர்கள் வந்து அந்த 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 குரூப்லேருந்து அந்த இதுலேருந்து நடிகர் சங்கத்துலேருந்து ரிசைன் பண்ணிட்டாங்க சொல்ல சொல்கிறாங்க.
ஆமாம், நடிகர் சங்கத்துலேருந்து கூண்டோடு.
மொத்தமாக கூண்டோட வெளியே வந்துட்டாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த மாதிரி வந்து கேசஸில் வந்து வெளியே வரும்பொழுது ஏன் நீங்கள் இன்னும் வந்து ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கீங்கன்னு தான் கேள்வி.
ம்.
உடனே ஆக்ஷன் எடுத்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு எல்லா விதமான அந்த சினிமா ஃபீல்டில் இருக்கிற எல்லா படத்தெல்லாம் கட் பண்ணிடணும்.
ம்.
இப்போ இந்த பணம் இருக்கிறது தானே நாலு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, இந்த செல்வம் இருக்கிறது தானே ஆணவத்தின் உச்சக்கட்டத்தில் ஆடுறீங்க.
ம்.
அந்த பணத்தால் தர்மத்தோட பிறருக்கு நல்லது பண்ணலாமே, பத்து பேருக்கு இல்லாதவங்களுக்கு சோறு போடலாமே, குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டலாமே, எப்படி வேணால் அந்த பணத்தை வச்சு நம்ம இரு இருக்கலாமே.
ஆ. ம்.
அந்த பணம் இருக்கிற அந்த திமிரில் ஒரு பெண்கள் வந்து அந்த துறையில் வரும்பொழுது அவங்களுக்கு பாதுகாப்பாக இல்லாமல் இருக்கும் பொழுது அப்போ நம்ம என்ன என்ன எதை சொல்ல முடியும்? சரி, எல்லாத்துலேயுமே பிரச்சனை இருக்குது, எதில் பிரச்சனை கிடையாது சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்.
அப்போ சட்ட திருத்தங்கள் ஸ்ட்ரிக்டாக இல்லை, சட்ட திருத்தங்கள் கடுமையாக இல்லாதால இது இது பிரச்சனை.
ஆ.
இப்போ சட்ட திருத்தங்கள் கடுமையாக ஆகிட்டனா கண்டிப்பாக எல்லாமே வந்து சமநிலைக்கு வந்துடும்.
ம்.